நுண்ணுயிர் ஊட்டச்சத்து நம்ம ரத்தத்துல இருக்கிற அணுக்களுக்கு உண்டான ஒரு ஃபியூவல், ஒரு ஃபாடர் மாதிரி வருது, ஒரு சாப்பாடு மாதிரி, அந்த அணுக்களுக்கு உண்டான ஒரு சாப்பாடு மாதிரி மாறுது. ஸோ நியூட்ரிஷன்ங்கிற வேர்டை நீங்க புரிஞ்சுக்கணும். Nutrition is for the cells of the body. So நம்ம உடம்புல 73 ட்ரில்லியன் செல்ஸ் இருக்கு. இது வந்து ஆன் இவால்மெண்டா பாத்தீங்கன்னா நிறைய செல்ஸ் வந்து ஹார்டா அன்பர்மியபிளா, அதாவது அந்த செல் வந்து நியூட்ரிஷன் அக்செப்ட் பண்ணாம இருக்கிறது பல இருக்கும். அதே மாதிரி சில செல்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். அதாவது அது வந்து தண்ணி மாதிரி, ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இன்கம் அவுட் கோயிங் ரெண்டுமே நடக்கும். அதுல இருந்து இருக்கிற நியூட்ரிஷன் மட்டும் அப்சார்ப் பண்ணிக்கும். So you are only as healthy as your cells are. உங்க அணுக்கள் எவ்வளவு ஹெல்த்தியா இருக்கும் அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய இம்யூனிட்டிங்கிற வேர்டு சொன்னாங்கல்ல, அந்த இம்யூனிட்டிங்கிற வேர்டு, அதாவது ரோகத்துக்கு அகேன்ஸ்டா தற்காப்பு தன்மை, நம்ம உடம்புல இருக்கிற தற்காப்பு தன்மை ரோகங்களுக்கு அகேன்ஸ்டா அது ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு உண்டான காரணம் வந்து உங்க செல்ஸோட ஸ்ட்ரக்சரும் உங்க செல்ஸோட ஸ்ட்ரென்த் தான். ஸோ இதுல வந்து நம்ம உடம்புலயே வந்து பலவிதமான செல்ஸ் இருக்கு. இந்த செல்ஸ் என்னன்னா சோல்ஜர்ஸ் சொல்லுவாங்க. இந்த சோல்ஜர்ஸ் என்னது, பலவிதமான சோல்ஜர்ஸ் இருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய இடங்கள்ல, யாரெல்லாம் இதை கவனிச்சிருக்கீங்க? ஒரு சண்டை நடக்குது ரோட்ல, ஒரு வண்டி யாரோ யாருக்கா தட்டிட்டாங்க, ஒரு சண்டை நடக்குது, அங்க போலீஸ்காரங்க வராங்க, வந்து பேச வராங்க. ஏதாவது ஒரு போலீஸ்காரர் பீட் டியூட்டில இருப்பாரு, சைக்கிள்ல போயிட்டு இருப்பாரு, அவரை நிறுத்திட்டு எல்லாரும் நீங்க இதுல ஈடுபடுங்க, பேசுங்க, நீங்க வந்துருங்க சொல்லி போலீஸ்காரங்களுக்கு பயப்படாதவங்க அவங்களுக்கு பயப்படுவாங்களா? சொல்லுங்க பாப்போம். இல்ல ஒரு 10 பேர் சண்டை போடுறாங்க, ஒரு போலீஸ்காரர் ஹெல்ப் பண்ண முடியுமாங்க?
முடியாது சார்.
புரிஞ்சுதா?
முடியாது சார்.
அதே கான்செப்ட் தான் நம்ம உடம்புக்குள்ளேயே நடக்கிறது. நம்ம உடம்பு வந்து ஒரு செல்ஃப் டிகேயிங் மெக்கானிசம்ல ஒர்க் பண்றது. செல்ஃப் டிகேயிங் மெக்கானிசம்னா என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள நல்ல சோல்ஜர்ஸும் இருக்காங்க, கெட்ட சோல்ஜர்ஸும் இருக்காங்க. நம்ம போடுற உணவு, நம்ம போடுற சாப்பாடு, நம்ம போடுற கரெக்டான ஊட்டச்சத்து அந்த நல்ல சோல்ஜரை உற்பத்தி பண்ண போறதா, அவங்கள நேராக்க போறதா, அவங்கள பெட்டர் பண்ண போறதா, இல்ல அவங்கள நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போக போறதா, இல்லை கெட்ட சோல்ஜர்ஸ்க்கு தீவனமா போட போறதா, இங்கதான் மேட்டரே இருக்கு. ஸோ இந்த செஷன் முடியும் போது இந்த விஷயத்தை நீங்க வந்து கவனமா கத்துட்டு உங்களோட புரிதலை வந்து மேம்படுத்த போறீங்க. ஸோ WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இதுதான் ஒரு முக்கியமான பாடி இந்த உலகத்துல, உலக சுகாதார மையம். அவங்களோட ஒரு ஸ்டாண்டர்ட் டெர்மினாலஜி இருக்கு. Complete state of health is complete state of physical and mental social wellbeing, not merely the absence of disease or infirmity. இது பல பேருக்கு வந்து புரியும், பல பேருக்கு புரியாது. ஆனா ஹெல்த்னா உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த செஷன் 7:15க்கு முடிக்கணும் நமக்கு. அதனால உங்களோட இன்ட்ராக்ஷன் இருந்ததுன்னா செஷன் இன்ட்ராக்டிவா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணல, இல்ல எனக்கு தெரியல சொன்னீங்கன்னா முடியாது. அதனால ஹேண்டை ரைஸ் பண்ணி யார் வேணாலும் பேசலாம். இது ஒரு இன்டராக்டிவ் செஷன், வெபினார் கிடையாது, சரியா? சோ யார் வேணாலும் பேசலாம், ஹேண்ட் ரைஸ் பண்ணி. எஸ் சொல்லுங்க. எஸ் கல்பனா மேம் சொல்லுங்க. What is health?
சார், ஹெல்த்ன்றது not only for physical, mental, அதாவது உடம்பு மட்டும் கிடையாது, பிசிக்கலி, மென்டலி அண்ட் சோஷியலி நம்ம வெல்பீயிங்கா இருக்கோமா, அதாவது நம்ம பேசுறவங்க கிட்டயும் நல்லா கம்யூனிகேஷன், குட் கம்யூனிகேஷனோட இருக்கோமா, பிளஸ் வந்துட்டு நம்ம திங்கிங் வந்து எப்படி இருக்கு, நல்ல திங்கிங்கா இருக்கா, பாசிட்டிவா நம்ம வந்து வைப் கொடுக்குறோமா, தென் எந்த டிசீஸும் இல்லாம எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ஆக்டிவா இருக்கோமா, அதுதான் sir whole health.
Awesome ma'am, awesome, super. நல்ல ஒரு கிளாப் பண்ணிடுவோம் கல்பனா மேம்க்கு. இவ்வளவு பேர் இருக்கீங்க, எவ்வளவு பேர் இருக்கீங்க இன்னைக்கு? 63 பேர் இருக்கீங்க. ஆனா கல்பனா மேம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி பேசிட்டாங்க. So first mover gets advantage. Okay, super ma'am, Kalpana ma'am, very good ma'am. Hand down பண்ணீங்க. சோ ஒரு Ma'am ஒரு நல்ல வார்த்தை சொன்னாங்க, பிசிக்கல், மென்டல், சோஷியல் வெல்பீயிங் சொன்னாங்க.
Thank you sir, thank you.
பட் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, சிம்பிள் டெர்மினாலஜில காலம்பரை ஏந்திரிச்சிட்டு இந்த உணவுல வராதவங்க, நான் எப்படி இருந்தேன்னா காலம்பரை எழுந்திரிச்சு ஐயோ இன்னைக்கு ஏந்திருக்கணுமே காலங்காத்தால, ஐயோ நான் இன்னைக்கு வேலைக்கு போனமே, ஐயோ என்னடா இது இவ்வளவு டென்ஷனா இருக்கு, ஒரு நாள் லீவு கிடைக்காதா, இந்த மாதிரி யாரெல்லாம் யோசிச்சிருந்தீங்க? ஒரு பொண்டாட்டியோ லேடிஸ் ஆஃப் the house சொல்ல முடியாது. சொல்லுங்க Kalpana ma'am.
Sir, இந்த கம்யூனிட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன் சார்.
Okay, very good, super
இப்படி யோசிச்சிருந்திருக்கேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவுக்கு போட்டலாமா அப்படின்னு.
ma'am, super ma'am. So எது நல்லது ஆஸ் the right health? ஒரு பெஸ்ட் டெர்மினாலஜில பாத்தீங்கன்னா, ஐயோ காலம்பரை எந்திருக்கணும், ஐயோ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, ஐயோ என்னடா இது இன்னைக்கு லீவ் இருக்கப்படாதா, ஐயோ இன்னைக்கு திருப்பி அவனை போய் பார்க்கணும், அந்த பாஸ் போய் பார்க்கணும், அவனை போய் கேட்கணும், அவன்கிட்ட திட்டு வாங்கணும், ஐயோ ஐயோன்னு வந்து காலங்காத்தால ஐயோ ஐயோ பண்றதா, இல்ல இன்னைக்கு நான் எந்திரிச்சொன்னே காலம்பரை அப்படி ஸ்ப்ரிங் மாதிரி பெட்டில் ஏறி உட்காந்துட்டு இன்னைக்கு நான் ஒரு பெரிய சாதனையாளரா மாற போறேன், இன்னைக்கு நான் என்னோட பிளானிங் பண்ணி வச்சிருக்கேன், இன்னைக்கு நான் இதை முடிக்க போறேன், இதை முடிக்க போறேன், இதை முடிக்க போறேன், நான் 10 எழுதுறேன், ஒரு 5 முடிக்கிறேன், நீங்க சாதனையாளரா மாறுறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எது நல்ல health? First one, second one? Yes, செகண்டா? எத்தனை பேர் செகண்டுக்கு கை ரேஸ் பண்றீங்க சொல்லுங்க பாப்போம். Fantastic, super. So majority will